நாடு முழுவதும் கொரோனா தொற்றுக்கு ஆளானவர்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தை நெருங்கியுள்ளது. இந்தியாவில் கடந்த சில வாரங்களாக coronavirus தொற்று மீண்டும் பரவி வருகிறது. நேற்று காலை நிலவரப்படி இதுவரை நாடு முழுவதும் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒரு பேருக்கு தொற்று பாதித்துள்ளது என மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நேற்று காலை எட்டு மணியுடன் முடிவடைந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிதாக இருநூத்தி மூன்று பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. டெல்லி, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மற்றும் கேரளாவில் தலா ஒருவர் என நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இதன் மூலம் ஜூன் ஒன்று முதல் கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. இவர்களில் பெரும்பாலானவர்கள் இணை நோய் உள்ளவர்கள் என மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதோடு கொரோனா பரவலில் கேரளா ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஐந்து பேருடன் முதலிடத்தில் உள்ளதாகவும், அதைத் தொடர்ந்து மகாராஷ்டிராவில் ஐநூத்தி ஆறு, டெல்லியில் நானூத்தி எண்பத்தி மூணு, குஜராத்தில் முன்னூத்தி முப்பத்தி எட்டு, தெற்கு வங்காளத்தில் முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு, கர்நாடகாவில் இருநூத்தி ஐம்பத்தி மூணு, தமிழ்நாட்டில் நூத்தி எண்பத்தி ஒன்பது பேருக்கு இதுவரை தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கொரோனாவின் N P one eight one, L F seven ஆகிய ஒமிக்ரான் வகை வைரசுகளே இப்போதைய பரவலுக்கு முக்கிய காரணம் என தெரியவந்துள்ளது. இந்நிலையில் நிலைமை கட்டுக்குள் இருப்பதாகவும் கொரோனா பரவல் குறித்த அச்சம் தேவையில்லை என்றும் சுகாதாரத்துறை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பேசிய டெல்லி எய்ம்ஸ் சமுதாய மருத்துவ மையத்தின் கூடுதல் பேராசிரியர் டாக்டர் ஹர்ஷல் சால்வே, இப்போது பரவி வரும் தொற்றால் மருத்துவமனைகளுக்கு கூடுதல் சுமை ஏற்பட வாய்ப்பில்லை. பெரும்பாலானவர்களுக்கு இயற்கையாகவே எதிர்ப்பு சக்தி இருப்பதால் தீவிர பாதிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை என்றார். மத்திய சுகாதார ஆயுஷ் துறை இணை அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் கொரோனா பரவல் பற்றி கூறும்போது, அனைத்து மாநிலங்களிலும் கொரோனா பரவல் நிலவரத்தை மத்திய சுகாதாரத்துறையும் ஆயுஷ் அமைச்சகமும் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. முந்தைய கொரோனா தாக்கத்தின் போது உருவாக்கப்பட்ட ஆக்சிஜன் ஆலைகள், ஐசியு படுக்கைகள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை மறு ஆய்வு செய்து வருகிறோம். எத்தகைய சூழ்நிலையையும் சமாளிக்க சுகாதாரத்துறை தயாராக உள்ளது என்றும் அவர் கூறியிருந்தார்.